போட்டு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே, டோக்கன் இருந்தா மட்டும் என்ன கொடுங்கண்ணே. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாடி, இப்ப குதிப்பான் பாரு துள்ளி. மாடு வெற்றி பெற்று பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். ஜெட்டு 1004, 1004. தம்பி முடியாது தம்பி, வேணாம் அண்ணே, நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அது கொஞ்சம் ஓபன் பண்ணு சார், ஓபன் பண்ணு சார். தம்பி போ தம்பி. அவன் என்ன சொல்ற கேட்காம அதுல ஏறிட்டீங்க. அதுல ஏறுதுன்னா இப்ப ஏறி போட மிதிச்சு சார். அது போட ஓரமா மாடுப்பா, ஜில்லு மாடுப்பா. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க விடுதுங்க மாடு. வெற்றி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்பு பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெறுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று. 460 தம்பி, 460 வர கூப்பிடுங்க. ஐயா, கூப்பிடுறாங்க. 460 கூப்பிடுங்க சார். 460 தம்பி, தம்பி கூப்பிடுறாங்க தம்பி. அந்த மாதிரி கூப்பிடுங்களேன். விலைக்கு கூப்பிடுங்க. 460. அதனை மணி பாரசுமணி சார். 460 யாருமே மாடு பிடிக்க மாட்டாங்க, விலைக்கு வரா சார். 460, 460, 460. அதுல வாடா அழகு. மதுரை மாவட்டம் பொதும்பு மாடுபிடி வீரர் தம்பி பிரபா மாடுப்பா. மாடுபிடி வீரர் பொதும்பு பிரபா மாடு. மாடுபிடி வீரர் தம்பி பொதும்பு பிரபா மாடுப்பா. மாடுபிடி வீரர் பொதும்பு பிரபா மாடு. புரியுது பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருக்கும். தம்பி, இந்த மாடெல்லாம் யாராச்சும் ஒதுக்கி விட்டீங்கன்னா எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சுட்டேன். வேறு முறை 10 மாடு தெரிஞ்ச மாடு தான் ஒதுக்கி விட்டே இருக்கேன். பூதக்குடி சுப்பிரமணிய மாடு, கிளர்க்கு மாடு தான். ஒரு ஆளு ஒரு ஆளு சொன்னா ஒரு ஆள் அமைக்கி விட்டாரு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி விட்டார். சின்ன திமிழா இருந்தாலும் அமைக்கி விட்டாப்புல. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். அந்த பையன் விடமாட்ட வாங்கி வாங்கிருக்கும் அண்டா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் அண்டா வாங்கி எல்லாத்துக்குமே அதான். மதுரை மாவட்ட பிள்ளையார் நத்தம் NS Manoj மாடு, விக்ரம் தியா மாடுப்பான். விக்ரம் மாடு தியா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. இருளாயம்மன் வெள்ளையன் கார்த்திகா கண்ணன் மாடுப்பா. கல்லணை கார்த்திகா கண்ணன் மாடு. கல்லணை கார்த்திகா கண்ணன் மாடு. இந்த வீர தமிழச்சிக்கு சிறப்பு பரிசு உண்டு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சிறப்பு பரிசு உண்டு. ஓரமாங்க, ஓரமா வந்தீங்கன்னா தங்கத்துக்கு தங்க ரெடியா இருக்கு. ஓரமாங்க. உடனே நீங்க கேட்டு வரக்கூடாது. என்ன அறிவிக்கவே இல்லை, நீங்க கேட்டு வரக்கூடாது. மாடு தப்பிச்சானே பாப்பா வேண்டிக்கிட்டு இருக்கு, எப்படியாச்சும் தப்பிச்சிடுறா கருப்பா, ஓடிடுறா ஓடிடுறான்னு. ஆஹா, வீரர் ரெடி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. மாண்புக்கு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் ஐயா ஐயா பாரு, எவ்வளவு ஸ்பீட்ல இருந்தாலும் அவ்வளவு ஸ்பீட்ல விடுவாரு. யார் மாடுங்க? ஏஜிஎல் காரணமாக மதுரை மாவட்டம் வெள்ளக்குமார் மாடுப்பான். மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். போடும் சார், போடும் சார், பன்னீரை மாத்தது பாருங்க, வாங்கிக்கோங்க. யார் மாடுங்க சீட்டு கொடுங்க. மதுரை மாவட்டம் சுரந்தாங்கி ஜி யமுனா மாடுப்பார். ஜி யமுனா மாடு. ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது, ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது. போட போட சார். ஐயோ அப்பா, நம்ம மைக்கில் சொன்னா கேட்கிறாங்களா? காக்கி சட்டை சொன்னாதான் கேட்கிறாங்க. பூரா பள்ளி எடுத்தாயே பாரு ஓட்டம். குஜராத்ல கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றி சார். வரதராஜ பெருமாள் கோயில் மாடுப்பா. செல்லியம்மன் வரதராஜ பெருமாள் கோயில் மாடு. அழகாபுரி யோகி மாடுப்பா. மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் இருந்தா வாங்கிக்கோங்க. சித்தாலக்குடி சீமை பாலு பிரதர்ஸ் மாடுப்பான். சித்தாலக்குடி சீமை பாலு பிரதர்ஸ் மாடு. மாலையிலே சாக்லேட் கிட்ட இருக்காப்புல. அருமையான மாடு, கொஞ்சம் இருக்கும். அங்க பாருங்க அந்த பயல. ஐயா ஐயா, படிக்கிற வயசுல இந்த மாதிரி அட்டுழியம்லாம் பண்ணிட்டு தெரியுதே. அதெல்லாம் வாங்கல தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. இருமாடு தியாகமுத்துப்பாண்டி திமுக கவுன்சிலர் அருண் ஜேட்லி மாடு வேதாப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலம், சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
சின்ன வாண்டுலாம் இந்த அவன் பயங்கரமான ஆள்.
அண்ணா சீட்டு கொடுங்கண்ணே.
அந்த வர்றான் பாரு ஒருத்தன். இந்த
அண்ணா சீட்டை கொடுங்கண்ணே. மாறுநாடு கருசாய மாடு சண்முக மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அது எல்லாத்துக்கும்.
மாண்பு அமைச்சர்களுக்கு மண்ணே தம்பி, டேய் டேய் டேய், இவன் அவனாச்சு.